வணக்கம் அண்ணாச்சி. நாங்கள் உங்கள்கிட்ட ஜாதகம் பார்த்தோம் ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி. வேலைக்காகவும் பொம்பளை பிள்ளை கல்யாணத்துக்காகவும் ஜாதகம் பார்த்தோம். ஜாதகம் பார்த்ததுல இப்போ வேலை முதல்ல கிடச்சிருச்சு. ஸ்டேட் பேங்க்கில் டெம்பரரியாக வேலை பார்க்குது. முதல்ல ஒரு சிறு வேலை கிடைக்கும், பிறகு பெரிய வேலை கிடைக்கும். நீங்கள் அந்த சொன்ன மாதிரியே முதல்ல ஸ்டேட் பேங்க்கில் வேலை கிடைச்சிருச்சு. இப்போ கல்யாணத்துக்கு அடுத்த மாதம் முடியும்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவினார்களோடும் திருவினார்களோடும் அட்சலக்கண பத்தியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. நம்மள வந்து நிறைய பேர் இருப்போம். நிறையா திருமணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிறையா வரன் வரும், சரிங்களா? நம்ம வந்து வருகின்ற நபருடைய ஒரு சில மைனஸ் பாயிண்ட்டுகளையே நம்ம கண் பார்த்துக்கிட்டே இருக்கும். எப்படி ப்ளஸ்ஸை பார்க்காது, மைனஸை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கும். பார்த்து மைனஸை மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கும். அதன் மூலமாக திருமணத்துக்கு தள்ளி போய்கிட்டே இருக்கும். அதுபோல் இது ஒரு ஜாதக அமைப்பு. இது வந்து ஒரு பெண்ணின் ஜாதக அமைப்பு. இன்றைய வயது அப்படின்னு 31 நடக்குது, சரிங்களா? இவங்க மட்டும் இல்லை, நானே அப்படி தான் இருப்பேன். ஏதாவது ஒரு இடத்துல குறை இருக்குன்னா துண்டாக கண்டுபிடிச்சிடுவேன். எப்படி? பச்சை கலரில் போர்டு இருக்குது, வெள்ளை கலரில் ஒரு மார்க் பண்ணுறோம், துண்டாக தெரியுதா? அதுபோல் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தவருடைய குறைகள் வந்து வேகமாக தெரிஞ்சிடும். நானே அப்படி தான், சரிங்களா? அடுத்தவங்களோட குறையை வந்து எனக்கு வேகமாக கண்டுபிடிக்க தெரியும். என்னுடைய குறையை விட அடுத்தவங்களுடைய குறையை வேகமாக கண்டுபிடிப்பேன், சரிங்களா? இப்போ கொஞ்சம் நான் திருந்திக்கிட்டேன், சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப இது வந்து ஒரு பெண் ஜாதகம். இவங்க நம்மளோட திருமணத்திற்காக கேட்டு வந்திருந்தாங்க, சரிங்களா? இவங்கள வந்து ஜோடம் தெரிஞ்சவங்க தான், சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னோம்னா, இதற்கு முன்னர் இப்போ வந்து உத்திரட்டாதி 3 அப்படிங்கிற சனி பகவானுடைய நட்சத்திரங்கள் வந்து போய்கிட்டு இருக்கு. உங்களுடைய பிறப்பு கால லக்னம் தனுசு, இன்றைய வயதின் லக்னம் 31 வயது. அப்படியே ஒவ்வொரு 10 10 வருஷமாக நகழுது. உத்திரட்டாதி 3ங்கிறது இயங்குது. இப்போ திருமணத்திற்கான காலமா அப்படின்னா ஆமாம், விரைவான திருமணம் அப்படின்னு சொல்லுது. உத்திரட்டாதி 2 போகிறப்பயே உங்களுக்கு வந்து திருமணத்துக்கான பருவம் இருந்தது. தன்னுடைய தகப்பனார் சொல்லுகின்ற ஒரு வரனை, தான் மனதுக்குள் பூஜித்த ஒரு தெய்வத்தின் அருளால் கிடைக்கப்பட்ட ஒரு வரனை. உதாரணத்துக்கு வரலட்சுமி நோன்புங்கிறாங்க, குத்துவிளக்கு பூஜைங்கிறாங்க, கோயில் வழிபாட்டு முறைகள் இருக்குல்ல, அப்படி போய் நமக்கு நல்ல கணவர் வரணும் அப்படின்னு நம்ம போய் ஒரு தெய்வத்திட்ட வேண்டியிருப்போம். அந்த தெய்வத்தின் அனுகிரகத்தால் கடவுள் ஒரு வரனை அனுப்பியிருப்பார். அப்படிப்பட்ட அமைப்பில் இந்த பெண் வந்து ஏற்கனவே உத்திரட்டாதி 2ல் திருமணம் முடிச்சிருக்கணும். ஆனால் அவங்க திருமணம் முடிக்கலை. இப்போ என் திருமணத்துக்காக கேட்குறாங்க. அப்போ நம்ம இப்போ என்ன சொல்கிறோம்னா, நம்முடைய 5ஆம் அதிபதியாக இருக்கின்ற சந்திர பகவான் தற்சமயம் அட்சய லக்னத்தில் இருக்கிறனால சரிங்களா? விரும்பி வருகின்ற முக்கியமாக பார்த்தீங்கன்னா வரன் அப்படிங்கிற மாப்பிள்ளை ஜாதகம் பார்த்தீங்கன்னா விரும்பி வந்து உங்கள் பொண்ணை கொடுங்கன்னு கேட்பாங்க. ஆனால் இந்த பொண்ணு எனக்கு வேண்டாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, நெகட்டிவை பார்க்கணும் பார்க்கணுங்கிறோம்ல, அதாவது மைனஸ் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும்னு சொன்னோம்ல. அதனால் எனக்கு இந்த வரன் வேண்டாம் அந்த வரன் வேண்டாம் அப்படின்னு தட்டி போகின்ற அமைப்பில் அந்த ஜாதகம் போகுது. ஏன் இந்த பாயிண்ட் நம்ம சொல்கிறோம் அப்படின்னோம்னா, யார் ஒருவர் ஜாதகத்தில் குரு பகவான் அப்படிங்கிறவரும் சூரிய பகவான் அப்படிங்கிறவரும் நம்மளுக்கு 6ஆம் இடம் அட்சய லக்னத்திற்கு 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ கோச்சார் ரீதியாகவோ அப்படி இல்லை அப்படின்னோம்னா ஜாதக ரீதியாகவோ இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு சில விஷயங்களை வந்து வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்பாங்க. சரிங்களா? தன்னைத்தானே தடுத்துக்கிடுவாங்க. அதுபோல் இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதியாகவும் 1, 10 ஆதிபத்தியம் பெற்ற லக்னாதிபதியாக இருக்கின்ற நம்மளுடைய குரு பகவான் இந்த அட்சலக்கணத்துக்கு 8ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறனாலையும் 7ஆம் அதிபதியாக இருக்கின்ற 4, 7 ஆதிபத்தியம் பெற்ற நம்முடைய புதன் பகவான் இந்த 8ஆம் இடத்துல இருக்கிறனாலையும் 8ஆம் இடத்து அதிபதியாக இருக்கிற சுக்கிரனை இணைந்து இருக்கிறனாலையும் என்ன நடந்தாலும் ஜாதகியை தடுத்துருவாங்க. அப்படின்னா எதையும் ஏற்றுக்கொள்ளாத மனநிலை அப்படிங்கிற வந்துடுது. அதன் காரணமாகத்தான் திருமணம் காலதாமதம் ஆகுது. அப்படிங்க யார் மாற்றிக்கிடணும் அப்படின்னா வரன் வருமா? ஆமாம், இப்போ வந்து விரைவான திருமணம், திடீர் திருமணம் நடப்பதற்கான காலம் நம்மளுக்கு வந்து மணமகன் தேடி வருவாருங்கிற பிராப்தம் இருக்குது. அப்புறம் வரன் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படின்னா மணமகள் அப்படிங்கிறவங்க ஒரு சில விஷயத்தை விட்டு கொடுத்தாங்க அப்படின்னா சரியாயிடும். 7 அப்படிங்கிற திருமணம் 8ங்கிற இடத்துல இருக்கிறனால, ஏஎல்பிக்கு 8ல் இருக்கிறனால திருமணம் வேண்டாம்னு சொல்லுவாங்க. எனக்கு இப்போ என்ன கல்யாணம், எனக்கு பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளை அமைஞ்சாதான், வர்றேன் ஃபுல்லாக சரியில்லை அப்படிம்பாங்க. இப்போலாம் நிறையா நடக்கும். சரிங்களா? அப்படி இருக்கனால தன்னுடைய தன்மையை மாற்றிக்கிட்டாங்கன்னா சரியாயிடும் அப்படின்னு புரிய முடியும். சரிங்களா? இப்படி தான் நம்ம வந்து ஜாதகத்தில் வந்து ஏன் பிரச்சனை இருக்குது, எங்கே பிரச்சனை இருக்குது, இதை யார் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஜோட முறையாக இருப்பது நமது அட்சலக்கண பத்ததி ஜோட முறை. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியின் குரல் அப்படிங்கிறத இந்த பதிவு போகிறதுக்கு முன்னாடி போட்டிருந்தோம். அது என்ன அப்படின்னா, அவங்க வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மள்ட்ட ஜாதகம் பார்த்துருந்தாங்க, வேலையும் கேட்டிருந்தாங்க, திருமணம் கேட்டிருந்தாங்க. ரெண்டுக்குமே பிராப்தம் இருக்குது, ரெண்டுமே இலகுவாக கிடைக்கும் அப்படின்னும். இப்போ வந்து அவங்களுக்கு வந்து டெம்பரரியாக ஒரு பேங்கில் வந்து வேலை கிடச்சிருக்கு அப்படின்னாங்க. அவங்களுக்கு வந்து அதற்கு முன்னாடி வேறு ஒரு துறையில் வந்து வேலைக்காக ட்ரை பண்ணாங்க. நான் இல்லை பேங்க் சம்மந்தமான வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள், உங்கள் மகளுக்கு வந்து பணம் சார்ந்த ஒரு துறையில் இருக்கணுன்ட்டு இருக்குது, பேங்க் செக்டரில் ட்ரை பண்ணுங்கணும். ட்ரை பண்ணாங்க, கிடச்சிட்டது. சரிங்களா? அவங்களுடைய வாழ்க்கை அடுத்து போக போகணும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம அதை புரிய முடிஞ்ச அவங்க ஜாதகத்தை அதை நம்ம இப்போ பதிவிடலை. பொதுவாக அவங்க அப்பா வந்து நமக்கு வாய்ஸ் நோட்டு போட்டு விட்டுருந்தாரு, ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்படின்ட்டு இப்போ நம்ம பதிவிட்டுருந்தோம். அப்படின்னா அட்சலக்கண பத்ததியோட முறையில் நாம் சொல்கின்ற பலன்கள் நம்மளுக்கு எப்படினாலும் சரி ஒரு நல்ல தகவலாக திரும்பி வருகின்றன அப்படிங்கிறத வந்து நீங்கள் உணர முடியும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புத ஜோட முறை. சரிங்களா? எங்களுடைய ஆசிரியர் விருது போட முத்தியாக்கு நன்றி சொல்லுவோம். நம்ம சேனலில் இப்படி கொஞ்சம் வீடியோஸ் வருவோம், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து குருமாருக்கும் நன்றி சொல்கிறோம். சரிங்களா? இந்த ஜாதகத்தில் இவங்க என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சூரியன் அப்படிங்கிறவரும் இந்த செவ்வாய் அப்படிங்கிறவரும் இந்த ராகு அப்படிங்கிறவங்களும் இணைஞ்சிருக்கிறனால இவங்க வந்து ஒரு முழம் ஏறுனா அது எப்படி சொல்லுவாங்க, ஒரு ஜான் ஏறுனா ஒரு முழம் சறுக்குதும்பாங்கல்ல, அது மாதிரியாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு ஒரு ஸ்டெப்பு பண்ணாங்கன்னா ரிவர்ஸில் வர்ற வேகம் வேகமாக இருக்கும். அப்புறம் இது வந்து ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது இந்த ஜாதகத்தில். அதை நம்ம வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? இதை சரி பண்ணுங்க, இப்படி ஒரு கோயில் வழிபாட்டு முறைகள் பண்ணுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து தற்காத்து கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? அதை அவங்க கேட்டுக்கிட்டாங்களா அப்படின்னா கேட்டுக்கிடலை. சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு வந்து குரு அப்படின்னு வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அப்படிதான் அவங்க கேட்கல. சரிங்களா? அப்படி இருக்கட்டும், பின்னாடி புரிஞ்சுக்கிடுவாங்க. ஆனால் என்னுடைய அட்சய லக்னம் அப்படின்னு வந்து தனுசு. சரிங்களா? இப்போ வந்தவங்களுடைய அட்சய லக்னம் நம்மளுடைய மீனம். அப்படின்னா தனுசு அட்சய லக்னத்திற்கு 4ஆம் இடமாக மீனம் வருவதனால நான் சொல்லுகின்ற கருத்தை அவர்கள் கேட்கும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கை சிறப்படையுங்கிறது வந்து ஜாதகம் சொல்லுது. கேட்பாங்க, கொஞ்சம் காலதாமதமாகி கேட்பாங்க. சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. ஒரு சிலர் ஜாதகம் கேட்க வரும்பொழுது, ஒரு உதாரணத்துக்கு ஜாதக பலன் சொல்கிற என்னுடைய அட்சயலக்கணம் தனுசாக போகும் பொழுது, இப்போ கடக அட்சயலக்கணம் கொண்ட ஒருவருக்கு நான் ஜாதகம் பார்த்து பலன் சொன்னால் அவங்களுக்கு வந்து ஏற்புடையதாக இருக்காது. நம்ம என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்கிட மாட்டாங்க, அப்படின்னா அதை கருத்தில் கொள்ள மாட்டாங்க. அதே மாதிரி இந்த அட்சயலக்கணத்திற்கு இந்த ரிஷப அட்சயலக்கணம் போகிறவங்களும் ஒரு சில நம்ம சொல்கிற கருத்துக்களை வந்து கேட்பாங்க, அதை சரியாக வழிமுறைப்படுத்த மாட்டாங்க. இந்த கோயிலுக்கு போங்கன்னா போவோம் போவோம், பையனுக்கு பரிச்சை லீவ் முடியட்டும் போவோம் அப்படிம்பாங்க, டக்குன்னு கேட்க மாட்டாங்க. இது வந்து அந்த இயக்கங்கள் அப்படி தான் போகும். சரிங்களா? அதனால் ஜாதகம் பார்க்க வருவர்களுடைய அட்சய லக்னமும் ஜாதகம் பலன் சொல்லுகின்றவருடைய அட்சய லக்னமும் ஒன்றாக நல்ல ஸ்தானமாக இருக்கும் பொழுது நம்ம என்ன சொன்னாலும் அவங்க அப்படியே கேட்பாங்க, அதை அப்படியே வழிமுறைப்படுத்துவாங்க, அவங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைவாங்க. அப்படிப்பட்ட வெற்றி அடைஞ்சவங்களுடைய மகிழ்ச்சியின் குரல் தான் இதற்கு முன்னாடி உங்களுக்கு ஒலித்தது. சரிங்களா? நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் லேசான வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.